இன்று நள்ளிரவு முதல் அமலாகும் வகையில் இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் எரிபொருட்களின் விலையை குறைத்திருக்கிறது. 92 ரக லிட்டர் ஒன்றினுடைய விலையானது 21 ரூபாவினால் குறைத்து தற்போதைய புதிய விலையானது 311 ரூபாவாக அமல்படுத்தப்படும். லிட்டரினுடைய விலை ரூபா 24 குறைக்கப்படுகின்றது. இதன் அடிப்படையில் இதனுடைய புதிய விலை 283 ஆகும். சூப்பர் டீசல் ஒன்றினுடைய லிட்டருக்கான விலையானது குறைக்கப்பட்டுள்ளது. ரூபா 319 ஆகும். லிட்டருக்கான விலையானது 19 ரூபாவினால் குறைக்கப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் மண்ணெண்ணெய் ஒரு லிட்டரினுடைய புதிய விலை 183 ரூபா. 5 ரக ஆக்டன் பெட்ரோலினுடைய விலையானது அதே விலையில் தொடர்ந்தும் நிர்ணயிக்கப்பட்டு காணப்படும். அதனுடைய விலையில் எந்தவிதமான மாற்றங்களும் மேற்கொள்ளப்படவில்லை. அதனுடைய விலை 377 ரூபாவாகும். இந்த அறிவிப்புகளை இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் சிபெட்கோ இன்றைய தினம் நள்ளிரவு முதல் அமல்படுத்த இருக்கின்றது. விலை குறைப்பு மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. புதிய விலை விவரங்களை நீங்களும் பெற்றுக்கொள்ளலாம். இது ceylon24. மறவாமல் யூடியூப் காணொலி ஊடாக சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.